அன்புக்கினிய சொந்தங்களே யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து எல்லாருமே பகிருங்க. பொதுமக்கள், இளைஞர்கள், இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருமே தயவுசெய்து முதல்ல பகிர்ந்துருங்க உங்கள் நட்புகளுக்கு. மற்றவங்க நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பொது வலைதளங்களில் இந்த வீடியோ பகிருங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சமூகத்தின் மீது காதல் கொண்டு, ஏழை எளிய மக்கள் மீது அன்பு கொண்டு, இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய தவறுகளை சரி செய்யணும், அதை தட்டி கேட்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் நூறு பேரில் பத்து பேர் கூட கிடையாது. எனக்கு தெரிஞ்ச நூறில் ஒரு சில பேர் ஒன்று இரண்டு எண்ணிக்கைக்குள்ளே தான் இருப்பாங்க. பாக்கி எல்லாமே அவங்கவுங்க வேலை, அவங்கவுங்க குடும்பம், அவங்கவுங்க பிரச்சனையை மட்டும் பார்த்துக்கிட்டு போவாங்க. இந்த சமூகத்தின் மீது அக்கறை அப்படின்னா என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சாலையில் பயணிக்கிறோம். அந்த சாலை இவனுக்கு சொந்தமான ஊர் கூட கிடையாது, நான் வெளியூராக இருக்கலாம். அப்போ அந்த வெளியூரில் அந்த சாலை குண்டும் குழியாக இருக்கிறத பார்க்குறான். பார்த்துட்டு, சார் இந்த ஊர் மக்கள் ஏன் இந்த சாலையை பற்றி எதுவுமே யோசிக்காமல் இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த சாலை சரி பண்ணுறதுக்கு என்ன வழிமுறை அப்படின்னு அந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த துறைக்கு மனு செய்து அதை சரி செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பான். பஸ்ஸில் போகிறோம். பஸ்ஸில் போகும்போது ஒரு பஸ்ஸு வந்து நிறுத்தாமல் போயிடுறாங்க. ஒரு முக்கியமான வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் வந்து அந்த இடத்துல நிற்கிறாங்க அப்படின்னா, அந்த இடத்துல பொதுநலவாதி ஒருத்தர் இருக்கான் அப்படின்னா, ஏன் இந்த பஸ்ஸு நிறுத்தாமல் போயிட்டாங்க, அப்போ நாளையிலேருந்து இந்த இடத்துல இந்த பஸ்ஸை நிறுத்த வைக்கணும் அப்படி சொல்லிட்டு அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த தகவலை கடத்துவான். அதுக்கான தீர்வை வந்து பெற்றுக் கொடுக்கணும்னு நினைப்பான். இப்படிப்பட்ட சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட ஒரு சில நபர்கள் இருக்கிறாங்க. இவங்க இல்லை அப்படின்னா இந்த சமூகம் என்றைக்கோ சீரழிஞ்சு போயிருக்கும். கேள்வி கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை என்று சொன்னால் இங்கு தவறுகள் நூறு சதவீதம் பிரயோகப்பட்டிருக்கும். இப்போ தவறுகளே இல்லைன்றீங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இல்லை, அதுக்கு சொல்லல. தவறு செய்தால் அதை தட்டி கேட்கறதுக்கு இங்க ஒரு சில பேர் இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு அச்சத்துல அந்த தவறுகள் குறைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. உதவி செய்யலைனாலும் அவனுக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஆதரவு தேவைப்படுகிறது. இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு சமூக ஆர்வலர் தாக்கப்படுறாரு அப்படின்னா, அந்த சமூக ஆர்வலர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு நீங்க தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இதே சமூக ஆர்வலருங்கிற போர்வையில நிறைய பேர் சுத்திட்டு தராங்க. பணத்துக்காக எல்லா வேலையும் பார்க்கக்கூடிய நபர்களும் இங்க இருக்க தான் செய்றாங்க. அதுலேயும் போலி முகங்கள் நிறைய உலா வருது, நம்ம அதை சொல்லலை. உண்மையிலே இந்த சமூகத்தின் மீது காதல் கொண்ட நபர்கள் உங்க மனசாட்சியின் அடிப்படையில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள நீங்க புறந்தள்ளிடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சப்போர்ட்டு அவங்களுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் பட்சத்துல தான் இன்னும் இந்த சமூகத்துல நல்ல விஷயங்கள் அவங்களால செய்ய முடியும். இல்லைன்னா அவனோட மனநிலை எப்படி ஆயிரும் அப்படின்னா, இந்த சமூகத்திற்காகத்தானே நாம இவ்வளவு விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கோம், இந்த சமூகம் நம்மளை திரும்பி கூட பார்க்கறதில்லை, இந்த சமூகம் நமக்காக எதையுமே செய்வது இல்லை, அப்ப ஏன் இந்த சமூகத்திற்கு நாம நல்லது செய்யணும் அப்படிங்கிற மனநிலைக்கு போய் அவனும் நூறு பேர்ல ஒரு ஆளா போயிடுவான். பத்தோட பதினொன்று அத்தோட அதுவும்னா வேண்டாம்டா அந்த பொதுநலம் அப்படின்னு விட்டுட்டு போயிடுவான். அப்படி இங்கு எண்ணிக்கை குறைந்து கொண்டே இருக்கு. இந்த எண்ணிக்கை குறைய குறைய இங்கு தவறுகள் கூடிக்கொண்டே இருக்கு. நான் ஒரு இடத்துக்கு போகும்போது நண்பர்களோட போயிட்டு இருக்கும்போது ஒரு மாற்றுத்திறனாளி நண்பரும் என் கூட வந்தார். அப்போ அவர் பேருந்துலேருந்து இறங்குவதற்கு நேரம் ஆயிடுச்சு. அதுக்குள்ள பஸ் எடுத்துட்டார். அப்போ என் கூட நின்றவங்க, ஏ இந்த பஸ் எங்கே போகுது, என்ன பாரு, இதை போட்டாடு, கண்டிப்பாக இனிமே இது போல மாற்றுத்திறனாளிகளை இவங்க டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது, உடனடியாக வந்து நம்ம புகார் கொடுக்கணும் அப்படின்னு அந்த இடத்துல அதை செய்ய முற்படுறாங்க. ஏன்னா நாளைக்கு அந்த இடத்துல இன்னொருத்தர் ஒரு மாற்றுத்திறனாளியோ மற்ற நபர்களும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் அந்த சேவை செய்கிறார். இங்கு அதிகாரத்தில் இருப்பவர்கள் இந்த சேவை செய்கிறவர்களை, இந்த சமூக ஆர்வலர்களை எப்படியாவது ஒழித்து கட்ட வேண்டும், தீர்த்து கட்ட வேண்டும் அப்படிங்கிற முனைப்போடு களமிறங்கி நிறைய வேலைகள் செய்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் நம்ம டீமை சார்ந்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா செய்திகளில் நாங்கள் பார்க்குறோம். நிறைய பேர் தாக்கப்படுறாங்க, நிறைய பேர் திட்டப்படுறாங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அச்சுறுத்தப்படுறாங்க. ஏன் நமக்கு கூட அந்த சம்பவமானது நடைபெற்றது. இதிலிருந்து நான் ஒரு விஷயத்தை உறவுகளுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். உங்க ஏரியாவில் எவனாவது ஒருத்தன் சமூகத்திற்காக பணி செய்கிறவன் இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு நீங்க முடிஞ்ச வரைக்கும் கோஆப்ரேட் பண்ணுங்க. எங்களுக்கு எங்க குடும்பம் தாங்க முக்கியம், எங்க வேலை தாங்க முக்கியம் அப்படின்னு நீங்க கடந்து போயிட்டீங்க அப்படின்னா நீங்க உங்க வாழ்நாளை கழிச்சிட்டு போயிருவீங்க. உங்க பிள்ளைங்களோட வாழ்நாள் மிகப்பெரிய மோசமான நிலையை எட்டிவிடும் என்பதை மறந்துடாதீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், மறந்துடாதீங்க. கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இருந்தா மட்டும்தான் தவறுகள் இங்கு குறைக்கப்படும். கேள்வி கேட்கிறவனை இங்க ஒழிச்சு கட்டிட்டா இங்கு நூறு சதவீதம் தவறுகள் பிரயோகப்படுத்தப்படும். இதை இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களாகிய நீங்கள் புரிந்து செயல்பட வேண்டும். யாரோ ஒருத்தன் எதையோ பண்ணா நமக்கு என்னடா அப்படின்னு கடந்து போகும்போதுதான் இங்க எல்லா தப்புமே நடக்குது. நீங்க அவங்க கூட சேர்ந்து பயணிக்க வேண்டாம். அவங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை அங்கீகரிங்க, அவங்கள ஆதரிங்க. அந்த ஒரு விஷயம் போதும். அது உங்க ஊர்ல கூடிய ஒரு நபரா இருப்பாப்புல, உங்க கூட இருக்கக்கூடிய ஒரு நண்பரா இருப்பாப்புல, உங்களுக்கு தெரிந்த பழக்கத்துல யாரோ ஒரு நபரா இருப்பாப்புல. நல்லது செய்யக்கூடிய நபர்களை தயவு செய்து நீங்க டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க, என்கரேஜ் பண்ண பழகுங்க. அவங்கனாலதான் இன்னைக்கு இந்த சமுதாயம் வளர்ந்து கொண்டே இருக்கு. ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக ஒருத்தன் குரல் கொடுக்கல அப்படின்னா இங்கு தலைவிரிச்சு ஆடும் ஊழல் லஞ்சமும். இப்ப உதாரணத்துக்கு எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் இருக்காரு. அவரு அவர் ஏரியாவில் எந்த அலுவலகம் போனாலும் அவருக்கு ரெஸ்பெக்ட் இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே சட்டத்தின் அடிப்படையில் கேள்வி கேட்பார். அப்ப அவங்க அவருக்கு பயந்துகிட்டே ஒரு சில விஷயங்களை அங்க வந்து அந்த தவறுகளை தடுத்து நிறுத்திடுறாங்க.
இப்போ அதே போல் இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னா நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய அரசு அலுவலர்களுக்கு நம்மை பற்றி நல்லா தெரியும். அப்போ கண்டிப்பாக இவன் வந்து லீகலுக்கு மட்டும்தான் வருவான், இல்லீகலுக்கு வரமாட்டாங்கிறது அவங்க மனசாட்சிக்கே தெரியும். அப்போ யாராவது ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க, ஏழை எளிய மக்கள் அவங்க இந்த திட்டத்தில் பயன்பெற நினைக்கிறாங்கன்னா நம்ம அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும். இவங்கெல்லாம் பாவம் கஷ்டப்படுறாங்க, இவங்களுக்கு இந்த திட்டத்தில் பயன் கொடுங்கன்னு சொல்லி நம்ம பேசணும். அப்போ நம்ம பேசும்போது அந்த திட்டத்தை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இதை பண்ணி கொடுக்கல அப்படின்னா அடுத்த கட்ட லெவலுக்கு இதை கொண்டு போய் நமக்கு பிரச்சனை ஏற்படுத்திடுவாங்கிற ஒரு பயம். இதை தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் அங்க அங்கே அவங்கவுங்க ஏரியாவில் செய்து கொண்டு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்படிப்பட்ட நபர்களுக்கு உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஆதரவு சப்போர்ட் கொடுக்க வேண்டியது உங்களுடைய கட்டாய கடமை. தயவு செய்து உறவுகள் நீங்க புரிந்து கொள்ளுங்க. உங்க ஊருக்குள்ள எவனா ஒருத்தன் பெட்டிஷன் போடுறான் அப்படின்னா அந்த பெட்டிஷன் போடுறவனை வேற மாதிரி அதிகாரத்துல இருக்கிறவங்க பிரிச்சு விடுவாங்க. சமீபத்துல பாத்தீங்கன்னா எங்களுடைய வட்டாட்சி அலுவலகத்திற்கு ஒரு பக்கத்து ஊரை சேர்ந்த ஒரு சில பேர் போயிருக்காங்க. போய் அவங்க ஒரு ஆக்கிரமிப்பு சம்பந்தமா வந்து போயிருக்காங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய அலுவலர் என்ன செஞ்சிருக்காரு, அரசு அதிகாரி என்ன பண்ணியிருக்காருன்னா, என் பேரை சொல்லி இவர் இந்த ஆக்கிரமிப்பு எடுக்கக்கூடாதுன்னு எதிராக பெட்டிஷன் போட்டிருக்கேன்னு சொல்லி அந்த மக்களை திருப்பி விட்டாங்க. அந்த மக்கள் பயங்கர கோபத்துல வந்திருக்காங்க என் மேல. இவருக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, இவர் எதுக்கு இங்க வந்து பெட்டிஷன் போறாரு அப்படின்னு கோபத்துல வந்திருக்காங்க. அப்ப நமக்கு தெரிந்த ஒரு நண்பர் வந்து, ஏனே நீங்க இந்த செயலை ஈடு செய்தீங்களா அப்படின்னு போன் அடிச்சு கேட்கிறார். அப்ப நம்ம அவர்கிட்ட சொல்றோம், ஏங்க அங்க நடக்கக்கூடிய சம்பவத்துக்கு எனக்கு என்னங்க தொடர்பு இருக்கு, நான் ஏங்க அந்த விஷயத்துக்கு வரப்போறேன் அப்படின்னு அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறம் அவரு அந்த ஊர் மக்கள்கிட்ட அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இது ஏன் சொல்ல வரேன்னா, அரசு அலுவலர்களும் கூட சமூக ஆர்வலர்கள் செயல்படக்கூடாது என்று நினைக்கக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஆதரவு அப்படின்னா அவங்களுக்கு எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னா மக்களாகி உங்கள்கிட்ட இருந்து தான் ஆதரவு கிடைக்கும். வேற யாரும் அவங்களுக்கு ஆதரவு பண்ண மாட்டாங்க. அரசியல்வாதிகள் ஆதரவு பண்ண மாட்டாங்க, அரசு அதிகாரிகள் ஆதரவு பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லாமே பெருமளவுல ஊழல் செய்யக்கூடிய, லஞ்சம் வாங்கக்கூடிய நபர்கள்ட்டேருந்து இந்த பொதுநலவாதிகளுக்கு சப்போர்ட் வரவே வராது. இவங்களை ஒழிச்சு கட்ட நினைக்கக்கூடிய முதல் நபர்கள் அவங்க தான் இருப்பாங்க. அப்ப இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய முழு பொறுப்பு யாருடையது அப்படின்னா மக்களாகிய உங்களுடையது. உங்க ஊருக்குள்ள ஒருத்தன் கேள்வி கேட்கிறவன் இருக்கிறேன் அப்படின்னா அவனை முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணி அவனை நீங்க தக்க வச்சுக்கிறீங்க. இல்லை அப்படின்னா அது உங்களுக்கான இழப்பு இல்லை, உங்களுடைய சந்ததிகளுக்கான இழப்பு என்பதை மறந்து விடாதீர்கள் என்பதை இந்த வீடியோவில் அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ண விரும்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கடந்து போறவங்களா இருப்பீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நல்லவங்களை பார்த்து உங்க ஊருக்குள்ள இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களுக்கு நீங்க ஆதரவு கொடுங்க அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். நன்றி.